கடவுளின் எதிரி, சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி நாயகன், திராவிடத்தின் தத்துவ ஞானி யார் இந்த பெரியார்? 30 நிமிடங்களில் பெரியாரின் முழு வாழ்க்கை. மண்டிக்கடை வெங்கடநாயக்கர் ஈரோட்டு நகரில் பிரபலமான மனிதர். ஊரில் நடக்கும் நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் வெங்கடரிடம் ஒரு வார்த்தை கேட்காமல் நடக்காது. அவருடைய மனைவியின் பெயர் சின்னத்தாய். ஆரம்பத்தில் கூலி வேலை பார்த்தார் வெங்கடர். பிறகு தட்டுக்கடை வைத்தார். அதுவே பிறகு மண்டியாக உருமாறியது. வருவாய் மட்டுமின்றி வீடு, வாசல், சொத்து, பெயர், புகழ், அந்தஸ்து என எல்லாம் அடுத்தடுத்து வந்தன. ஆனால் திருமணமாகி 10 ஆண்டுகள் வரை வெங்கடர் சின்னத்தாயி தம்பதிக்கு குழந்தைகள் இல்லை. அந்த குறையை தீர்க்கும் வகையில் 1877 ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. கிருஷ்ணசாமி என்று பெயர் வைத்தார் வெங்கடர். 2 ஆண்டுகள் கழித்து செப்டம்பர் 17 1879 அன்று இன்னொரு ஆண் குழந்தை பிறந்தது. முதல் குழந்தைக்கு கிருஷ்ணரின் பெயரை வைத்த வெங்கடர் இந்த குழந்தைக்கு ராமசாமி என்று ராமனின் பெயரை வைத்தார். அதன் பிறகு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பொன்னுத்தாயி என்று பெயர் வைத்தார்கள். மூத்தவர் கிருஷ்ணசாமி அமைதியின் உருவம். ஆனால் இளையவர் ராமசாமியோ அண்ணனுக்கு நேரெதிர், குறும்பின் உறைவிடம். திடீரென ஒரு நாள் ராமசாமியை அழைத்த தந்தை வெங்கடர், இனிமேல் நீ இந்த அம்மா வீட்டில்தான் இருக்க வேண்டும் என்று கராராக சொல்லிவிட்டார். ராமசாமிக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏனென்று கேட்டதற்கு தத்து கொடுத்து விட்டோம் என்றார்கள். அண்ணன் கிருஷ்ணசாமி செல்வ செழிப்பில் சத்தான உணவு, அருகே தாய் தந்தையர் என்று மகிழ்ச்சிகரமாக வளர்ந்து கொண்டிருந்தார். ராமசாமியின் பாடோ திண்டாட்டமாக இருந்தது. ஏழை பாட்டியின் வீட்டில் வளரத் தொடங்கினார். சாப்பிடுவதற்கு ருசியான சாப்பாடு கூட கிடைக்கவில்லை. வறுமை. பல நாட்கள் வெறும் வயிற்றுடனேயே தூங்கிவிடுவார் ராமசாமி. ஈரோட்டில் ஒரு திண்ணை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கப்பட்டார் ராமசாமி. ஒழுங்காக படித்தாரே தவிர ஒருபோதும் குறும்புகளை குறைத்துக் கொள்ளவில்லை. தன்னுடன் படிக்கும் மாணவர்கள் அடித்து விடுவதாக புகார்கள் வந்து கொண்டிருந்தன. ஒரு கட்டத்தில் ஆசிரியரையே அடித்து விட்டார் என்று தகவல் வரவே ராமசாமியின் படிப்புக்கு முழுவுரை எழுதிய வெங்கடர் மறுநாள் முதல் அவரை மண்டிக்கடைக்கு அழைத்து போக ஆரம்பித்து விட்டார். தந்தையிடமிருந்து வியாபார நுணுக்கத்தை கற்றுக்கொண்டார் ராமசாமி. கூடவே கடைக்கு வரும் நெருக்கமான வாடிக்கையாளர்கள், தந்தையின் நண்பர்களிடம் நிறைய பேசினார். பேச்சின் போது பயன்படுத்தும் வார்த்தைகளில் கேலியும் கிண்டலும் நையாண்டியும் தெரித்தன. இறை பக்தர்களிடம் எடக்கு மடக்காக கேள்விகள் கேட்பதும் அவர்கள் சொல்லும் பதிலுக்கு எதிர்கேள்வி கேட்பதும் ராமசாமியின் பிரியத்திற்குரிய பொழுதுபோக்குகள். ஒரு கட்டத்தில் ராமசாமிக்கு திருமணம் செய்து வைக்க பெற்றோர் முடிவெடுத்தனர். ஆனால் தனது உணவுக்கார பெண்ணான நாகம்மையை பிடித்திருப்பதாக ராமசாமி சொல்ல அவரையே திருமணம் செய்து வைத்தனர். மனைவியிடம் நாத்திகம் பேசினார் ராமசாமி. அவர் பேசிய கருத்துக்கள் நாகம்மையின் பகுத்தறிவை தட்டி எழுப்பின. மெல்ல மெல்ல ராமசாமியின் கருத்துக்களோடு ஒத்துப்போகத் தொடங்கினார் நாகம்மை. கிட்டத்தட்ட இதே சமயத்தில் தந்தை வெங்கடருக்கும் ராமசாமிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படவே வீட்டை விட்டு வெளியேறி காசிக்கு போய்விட்டார் ராமசாமி. பெஜவாடா, காசி, கேரளா என்று சுட்டித்திருந்த ராமசாமியை நண்பர்கள் உதவியோடு மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்தார் வெங்கடர். அத்தோடு நிறுத்தாமல் மண்டிக்கடையை ராமசாமியின் பொறுப்பில் ஒப்படைத்தார். ஏற்கனவே திரட்டியிருந்த அனுபவம், தந்தையின் வழிகாட்டுதலோடு மெல்ல மெல்ல வியாபாரத்தை பெருக்கினார். அத்தோடு பல மனிதர்களையும் சம்பாதித்தார் ராமசாமி. ஊரில் எந்த வீட்டில் நல்லது கெட்டது நடந்தாலும் அழைப்பு, அறிவிப்பு எதையும் எதிர்பார்க்காமல் ஆஜராக தொடங்கினார். தேவைப்படும் இடங்களில் பொருளுதவி செய்தார். சாதாரண பொதுமக்கள் தொடங்கி தொழிலதிபர்கள், அரசு அதிகாரிகள், ஜமீன்தார்கள், ஊர் பெரியவர்கள் என்று ராமசாமியின் தொடர்பு வட்டம் விரிவடைந்தது. ராமசாமி ஈவே ராமசாமியாக மாறினார். தீவிர நாத்திகரான ஈவே ராமசாமிக்கு ஈரோட்டு தேவஸ்தான கமிட்டியின் செயலாளர் பதவி வந்தது. அடிப்படையில் பூஜை புனஸ்காரங்களை எதிர்ப்பவர் அவர். ஆனாலும் நிர்வாகம் பொறுப்பு என்று வந்ததும் சுய கருத்துக்களை எல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு பொதுமக்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து திருவிழாக்களை குறையின்றி நடத்தினார். கணக்கு வழக்குகளில் நேர்மை பாராட்டினார். கையிருப்பே இல்லாத நிலையில் பதவியேற்ற அவர் கோயில் நிர்வாகத்தில் கணக்கில் 40,000 ரூபாய் உபரியாக இருக்கும் அளவிற்கு நேர்த்தியான நிர்வாகத்தை கொடுத்தார். ஈவே ராமசாமியின் சேவை ஈரோட்டுக்கு இன்னும் கூடுதலாக கிடைக்க வேண்டும் என்பதனாலோ என்னவோ அவருக்கு ஈரோட்டு நகராட்சி தலைவர் சேர்மன் பதவி வந்தது. பம்பரமாக சுழன்று வேலை பார்க்க தொடங்கினார். பல ஆண்டுகளாகவே ஈரோட்டு மக்களுக்கு இருந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார். அது மக்கள் மத்தியில் பெரிதாக பேசப்பட்டது. அப்படித்தான் சேலம் நகராட்சி தலைவராக இருந்த ராஜாஜிக்கு ஈவே ராமசாமியின் பெயர் அறிமுகமானது. ஈவே ராமசாமியிடம் பழக ஆரம்பித்த உடனே ராஜாஜிக்கு புரிந்துவிட்டது இந்த மனிதர் காங்கிரசுக்கு தேவைப்படுவார் என்பது. காரணம், அப்போது ஈவே ராமசாமியின் வசம் சுமார் 30 பதவிகள் இருந்தன. பெருத்த மக்கள் செல்வாக்கு, பிராமணர் அல்லாதவர் வேறு, போதாது எப்படியாவது அவரை காங்கிரசுக்குள் சேர்த்து கொள்ள விரும்பினார். முறைப்படி அழைப்பு விடுத்தார். ஆனால் கட்சியில் சேர ஈவே ராமசாமிக்கு ஆரம்பத்தில் விருப்பமில்லை. அதே சமயம் காந்தியின் மீதும் காங்கிரசின் மீதும் லேசான ஈர்ப்பு இருந்தது. குறிப்பாக ராஜாஜி, வரதராஜலு நாயுடு போன்றோருடன் நட்பு பாராட்டி வந்தார். காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தார்மீக ஆதரவு கொடுக்கும் வகையில் தான் வகித்து வந்த பதவிகளை எல்லாம் ராஜினாமா செய்யும் அளவிற்கு காந்தியின் மீதும் காங்கிரசின் மீதும் அவருக்கு ஈர்ப்பு இருந்தது. அப்போது காங்கிரசுக்கு போட்டியாக சென்னை மாகாணத்தில் நீதி கட்சி என்கிற தென்னிந்திய நல உரிமை சங்கம் இயங்கிக் கொண்டிருந்தது. பிராமணர் அல்லாதாரின் உரிமை குரலாக செயல்பட்ட நீதி கட்சி காங்கிரசுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது. ஆகவே அந்த கட்சியின் செல்வாக்கை குறைக்க காங்கிரஸ் கட்சியின் முன்னணி தலைவர்களின் முயற்சியால் காங்கிரசில் உள்ள பிராமணர் அல்லாத தலைவர்களை கொண்டு சென்னை மாகாண சங்கம் உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்பின் துணை தலைவராக ஈவே ராமசாமியை தேர்ந்தெடுத்தனர்.
உண்மையில் சென்னை மாகாண சங்கத்தில் அவரை சேர்த்ததே அவரை காங்கிரஸில் சேர்ப்பதற்கான முதல் படி. அதுபோலவே காங்கிரஸில் முழுமையாக சேர்ந்து விட்டார் ராமசாமி. தனது நண்பரை காங்கிரசுக்கு கொண்டு வந்ததில் ராஜாஜிக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. பகட்டான பட்டாடைகளை உடுத்தி வந்த ஈவே ராமசாமி கதராடைக்கு மாறினார். அத்தோடு காந்தியின் அழைப்பை ஏற்று கதராடை விற்பனையில் ஈடுபடத் தொடங்கினார். அவருக்கு துணையாக மனைவி நாகம்மாளும் சகோதரி கண்ணம்மாளும் சேர்ந்து கொண்டனர். அதே வேகத்தில் காந்தி அறிவித்த கள்ளுக்கடை மறியல் போராட்டத்திலும் பங்கேற்றார் ஈவே ராமசாமி. வட மாநிலங்களிலெல்லாம் ஈச்ச மரங்களை வெட்டி தள்ளிய செய்தி அவர் காதுகளை வந்தடைந்தது. கல் தயாரிப்பதற்கு வடநாட்டில் ஈச்ச மரம் பயன்படுத்தப்படும், விலை குறைவானது. ஆனால் தமிழ்நாட்டில் தென்னை மரத்திலிருந்தும் கல் எடுக்கப்படும். தென்னை மரத்தின் விலை அதிகம். ஆனாலும் அலட்டிக்கொள்ளவில்லை அவர். தனது தோட்டத்தில் இருந்த 500 தென்னை மரங்களையும் வெட்டி வீழ்த்த உத்தரவிட்டார். அத்தோடு போராட்டத்தில் ஈடுபட்டதாக கைது நடவடிக்கைக்கும் உள்ளானார். ஒரு கட்டத்தில் அரசின் அடக்குமுறை காரணமாக போராட்டத்தை நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை காந்தியிடம் முன்வைத்த போது, அது என் கையில் இல்லை, ஈரோட்டில் உள்ள 2 பெண்களிடம் இருக்கிறது என்று நாகம்மையையும் கண்ணம்மாவையும் கைகாட்டினார் காந்தி. போராட்ட அரசியல் தாண்டி புராண எதிர்ப்பு, மூட நம்பிக்கை எதிர்ப்பு, கடவுள் மறுப்பு, சுயமரியாதை சிந்தனை, பகுத்தறிவு, வகுப்பு வாரி உரிமை என்று ஈவே ராமசாமியின் பிரத்யேக கொள்கையில் காங்கிரஸில் இருந்த மூத்த தலைவர்கள் சிலருக்கு மகிழ்ச்சியையும் பலருக்கு எரிச்சலையும் கொடுத்து கொண்டிருந்தன. பிராமணர் அல்லாதார் உரிமைகள் பற்றி பேசிய ஈவே ராமசாமி அரசாங்கத்தில் கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றில் வகுப்பு வாரி அடிப்படையில் பிரதிநிதித்துவம் தரப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக பேசி வந்தார். அந்த சமயத்தில்தான் கேரள பகுதியிலிருந்து ஈவே ராமசாமிக்கு ஒரு அழைப்பு வந்தது. அங்கே வைக்கம் என்ற ஊரில் உள்ள தெரு ஒன்றில் தாழ்த்தப்பட்ட மக்கள் நடமாடக்கூடாது என்று எழுதப்படாத சட்டம் அமலில் இருந்தது. காலம் காலமாக கடைபிடித்தே தீர வேண்டும் என்று வாய்மொழி மூலமாக ஆதிக்க சக்திகளின் சார்பாக பிறப்பிக்கப்பட்டிருந்த சட்டம் அது. அதனை எதிர்த்து பொதுமக்களும் காங்கிரஸ்காரர்களும் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்தனர். அந்த போராட்டத்திற்கு பிரபல காங்கிரஸ் தலைவர் ஜார்ஜ் ஜோசப் தலைமையேற்று நடத்தி வந்தார். ஆத்திரமடைந்த அரசு போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்களையும் தொண்டர்களையும் அதிரடியாக கைது செய்தது. இதனால் போராட்டத்தின் வீரியம் குறைந்தது. அப்படி வீரியம் குறையாமல் போராட்டம் நடத்த வேண்டும் என்று சிறையில் இருந்தபடியே ஈவே ராமசாமிக்கு ரகசிய அழைப்பு விடுத்திருந்தனர். அதை ஏற்று வைக்கம் சென்ற அவர் திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னரின் சமாதான முயற்சிகளை எல்லாம் ராமசாமி நிராகரித்துவிட்டு போராட்டத்தை வீரியத்துடன் நடத்தினார். ஈவே ராமசாமியை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அதன் பிறகும் அவர் போட்டுக் கொடுத்த பாதையில் போராட்டம் தொய்வின்றி தொடர்ந்து நடந்தது.
உண்மையில் வைக்கம் போராட்டத்தை இவ்வளவு தீவிரமாக நடத்துவதில் காந்திக்கே பெரிதாக ஆர்வமில்லை. ஆனாலும் ஈவே ராமசாமியின் விடாமுயற்சியால் தொடர் போராட்டமும் வைக்கம் போராட்டத்தை வெற்றி பெறச் செய்தது. இப்போது ஈவேராவுக்கு பத்திரிகை ஆரம்பிக்கும் எண்ணம் வந்திருந்தது. அநேக பத்திரிகைகள் நம்முடைய நாட்டில் இருந்தாலும் அவை தங்கள் மனசாட்சிக்கு உண்மை என்று பட்டதை தெரிவிக்க தயங்குகின்றன. அதனால் தான் நான் பத்திரிகையை ஆரம்பிக்கிறேன். மற்ற பத்திரிகையை போலல்லாமல் மனதில் பட்டதை தைரியமாக பொதுமக்களுக்கு உள்ளது உள்ளபடி தெரிவிக்க வேண்டும் என்று எனது அபிப்பிராயம் என்றார் ஈவேரா. அந்த வகையில் அவர் தொடங்கிய பத்திரிகையின் பெயர் குடியரசு. ஒவ்வொரு வகுப்பும் முன்னேற வேண்டும், மக்களுக்குள் சுயமரியாதையும் சமத்துவமும் சகோதரத்துவமும் ஓங்கி வளர வேண்டும், சாதி உணர்ச்சி ஒழிய வேண்டும் என்ற முப்பெரும் கொள்கைகளுடன் தொடங்கப்பட்டது குடியரசு. அந்த பத்திரிகையில் ஈவேரா எழுதிய தலையங்கங்கள் காங்கிரஸ் கட்சிக்குள் பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்தின. வர்ணாசிரமத்திற்கு எதிராகவும் வகுப்பு வாரி உரிமைகள் குறித்தும் நிறைய கட்டுரைகள் எழுதப்பட்டன. அப்போது சென்னை மாகாணத்தில் ஆட்சியில் இருந்த நீதி கட்சி அறநிலைய பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்தது. அந்த சட்டத்தை காங்கிரஸ் கட்சி எதிர்த்தது. இந்து மதத்திற்கே ஆபத்து ஏற்படுத்தும் முயற்சி என்று காங்கிரஸ் தலைவர்கள் பலரும் கருதினர். ஆனால் ஈவேராவோ காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்பு வாரி தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக வலியுறுத்தினார் ஈவேரா. ஆனால் அதற்கு ராஜாஜி, திருவிகா உள்ளிட்டோர் தனிப்பட்ட முறையில் ஆதரவளித்த போதும் பகிரங்கமாக ஆதரவளிக்கவில்லை. தீர்மானத்தை நிறைவேற்றுவதில் தொடர்ச்சியாக காலதாமதம் செய்ததால் அதிருப்தி அடைந்த ஈவேரா காங்கிரஸிலிருந்து விலகினார். சாதியையும் வர்ணாசிரமத்தையும் ஆதரித்து வரும் காங்கிரஸை ஒழித்து கட்டுவதுதான் என்னுடைய முதல் வேலை என்று சொல்லிவிட்டு வெளியேறினார். காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக, சாதி கொடுமைகளுக்கு எதிராக, வர்ணாசிரமத்திற்கு எதிராக, வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக பல பொதுக்கூட்டங்களில் பேசினார் ஈவேரா. அந்த கூட்டங்களுக்கு மக்கள் பெரிய அளவில் திரண்டு வந்து ஆதரவளித்தனர். கிட்டத்தட்ட இந்த சூழ்நிலையில்தான் 1926 பொதுத் தேர்தலில் நீதி கட்சி தோல்வியடைந்தது. என்றாலும் பிராமணர் அல்லாதாரின் உரிமைக்காக உழைக்க வேண்டிய பொறுப்பு நீதி கட்சிக்கே இருப்பதாக சொன்ன ஈவேரா சுயமரியாதை இயக்கம் என்கிற சமூக சீர்திருத்த இயக்கத்தை தொடங்கி நடத்தினார். 17 பிப்ரவரி 1929 செங்கல்பட்டில் சுயமரியாதை மாகாண மாநாடு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. மாநாட்டில் ஈவேராவின் உயர்நாடி கொள்கைகளான தீண்டாமை ஒழிப்பு, புரோகித ஒழிப்பு, பட்டப்பெயர்கள் துறப்பு போன்ற தொடர்பான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. விதவை திருமணத்தை ஆதரியுங்கள், கலப்பு திருமணத்தை ஊக்கப்படுத்துங்கள், சாதி பட்டங்களை துறந்து விடுங்கள், கோயில்களில் இடைத்தரகர்களை தவிருங்கள், புரோகிதத்தை ஒழியுங்கள் என்பன போன்ற முழக்கங்கள் முன்வைக்கப்பட்டன. இளைஞர்கள் மத்தியில் சுயமரியாதை இயக்கம் மீதும் ஈவேரா மீதும் ஆதரவு பெருகத் தொடங்கியது. கலப்பு திருமணம் பற்றி மேடைக்கு மேடை பேசினார். விதவை திருமணத்தின் அவசியம் பற்றியும் பொதுமக்களிடம் நேரடி விவாதத்தில் ஈடுபட்டார். அவற்றுக்கான பலன் உடனடியாக கிடைத்தது. ஈவேரா தலைமையில் கலப்பு மற்றும் விதவை திருமணங்கள் அடிக்கடி நடத்தப்பட்டன.
தனது கருத்துக்களை மேலும் சில தரப்பு மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் ரிவோல்ட் என்ற ஆங்கில பத்திரிகையும் தொடங்கி நடத்தினார் ஈவேரா. இலங்கை, மலேசியா, பர்மா உள்ளிட்ட நாடுகளில் இருந்தெல்லாம் ஈவேராவுக்கு அழைப்புகள் வந்தன. Soviet Russia, Germany, England, Italy, Turkey, Greece உள்ளிட்ட தேசங்களையும் சுற்றி பார்த்தார். ஆனால் ஈவேராவை வெகுவாக கவர்ந்தது சோவியத் ரஷ்யா மட்டுமே. சோவியத் பயணம் அவருடைய மனதுக்குள் ஆழமான சித்தாந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. இனிமேல் இயக்க தொண்டர்கள் பரஸ்பரம் ஸ்ரீமான், ஸ்ரீ மகா என்றெல்லாம் அழைக்க கூடாது, அதற்கு பதிலாக தோழர் என்றே அழைத்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார் ஈவேரா. அடுத்தடுத்த 2 தேர்தல்களில் தோற்று போயிருந்த நீதி கட்சியை தேற்றும் பொறுப்பை தாமாக முன்வந்து ஏற்றுக்கொண்டார் ஈவேரா. திடீர் திருப்பமாக சுயராஜ்ய கட்சியின் ஆதரவுடன் சுயேட்சை முதல்வராக செயல்பட்டு வந்த சுப்புராயன் அரசுக்கு நீதி கட்சி ஆதரவு அளிக்க வேண்டிய சூழல் வந்தது. கூட்டி கழித்து பார்த்தால் அரசை நீதி கட்சி வழிநடத்த நீதி கட்சியை ஈவேரா வழிநடத்தி கொண்டிருந்தார். சுப்புராயன் முதலமைச்சராக இருந்தபோதுதான் ஈவேராவின் உயிர்நாடி கொள்கையான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் முதன் முறையாக அமலுக்கு வந்தது. அதற்கு கம்யூனல் ஜீவோ என்று பெயர். முற்போக்கு திட்டங்கள் பலவற்றை நிறைவேற்றிய அரசு நீதி கட்சி அரசு என்ற போதும் 1937 தேர்தலில் காங்கிரஸ் கட்சி நேரடியாக தேர்தல் அரசியலில் இறங்கியதும் நீதி கட்சியால் வெற்றி பெற முடியவில்லை. காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ராஜாஜி முதலமைச்சரானார். ஏற்ற கையோடு இந்தி திணிப்பு முயற்சிகளில் ஈடுபட்டார் ராஜாஜி. பள்ளிகளில் இந்தி கட்டாய பாடம் என்று அறிவித்தார். அதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார் ஈவேரா. இந்தி திணிப்புக்கு எதிராக தென்னிந்தியாவில் திகழ்ந்த முதல் மற்றும் மிகப்பெரிய போராட்டமாக 1937 to 38 மொழி போராட்டம் அமைந்தது. அந்த போராட்டத்தை வழிநடத்தியவர்களில் ஈவேரா முதன்மையானவர். டிசம்பர் 13, 1938 அன்று சென்னையில் மகளிர் மாநாடு ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த மாநாட்டில்தான் ஈவேரா பெரியார் என்று முதல் முறையாக அழைக்கப்பட்டார். நீதி கட்சியின் ஆதரவாளராக வழிகாட்டியாக செயல்பட்டு வந்த பெரியார் ஒரு கட்டத்தில் நீதி கட்சியின் தலைவராகவே பொறுப்பேற்றுக் கொண்டார். இன்னொரு பக்கம் சுயமரியாதை இயக்கத்தையும் நடத்தி கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட அந்த சமயத்தில் தான் பெரியாருக்கு ஒரு இளைஞர் அறிமுகமாகியிருந்தார். படித்த அரசியல் ஆர்வம் கொண்ட அந்த இளைஞரின் பெயர் அண்ணாதுரை. குடியரசு இதழில் துணையாசிரியராக பரிணாம வளர்ச்சி பெற்று கட்சியிலும் முக்கியத்துவம் வாய்ந்த மனிதராக மாறி பெரியாரின் நம்பிக்கைக்குரிய தளபதியாகியிருந்தார் அண்ணாதுரை. 30களின் மத்தியில் திராவிட நாடு கோஷத்தை வலுவாக எழுப்பிய பெரியார் 40களின் தொடக்கத்தில் மிக தீவிரமாக முன்னெடுத்தார். திராவிட நாடு பிரிவினை மாநாடு என்ற பெரிய மாநாட்டு ஒன்றை பகிரங்கமாக நடத்தினார். இந்தியா, இந்திய தேசம், இந்தியர் என்பன போன்ற பிணைப்புகளிலிருந்து திராவிட நாடு, குறிப்பாக சென்னை மாகாணம் தனியாக பிரிக்கப்பட்டு அதற்கென தனி அரசாங்கத்தை அமைத்து தனி நாடாக ஆக்கி கொடுக்க வேண்டும் என்று பிரிட்டிஷ் அரசை கேட்டுக்கொள்ளும் தீர்மானம் அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது.
1944ஆம் ஆண்டு சேலத்தில் நீதி கட்சி மாநாடு கூடியது. அந்த மாநாட்டில்தான் நீதி கட்சியின் பெயர் திராவிடர் கழகம் என்று மாற்றப்பட்டது. கட்சியின் தலைவராக பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். திராவிடர் விடுதலை படை என்ற பெயரில் கருஞ்சட்டை படை ஒன்றை உருவாக்கினார் பெரியார். இந்த சூழ்நிலையில்தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கப் போகிறது என்ற பேச்சு மெல்ல மெல்ல பரவ தொடங்கியது. ஆனால் பெரியாரோ அப்படி கிடைப்பது சுதந்திரம் அல்ல, வெறும் எஜமான் மாற்றமே என்றார். தனது கருத்தை வலியுறுத்தும் வகையில் ஆகஸ்ட் 15 குறித்து விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அத்தோடு ஆகஸ்ட் 15 துக்க தினமாக அனுசரியுங்கள் என்று அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பு திராவிடர் கழகத்திற்குள் சலசலப்பை உருவாக்கியது. பெரியாரின் அறிக்கைக்கு எதிர்வினையாற்றும் வகையில் சுதந்திர நாளை இன்ப நாளாக வர்ணித்து அறிக்கை வெளியிட்டார் அண்ணா. அதன் மூலம் பெரியார் அண்ணா இடையே மிகப்பெரிய கருத்து மோதல் வெடித்தது. விரிசல் விரிவடைந்து விடுமோ என்று பலரும் அச்சப்பட்ட தருணத்தில் உயர்நிலை பள்ளிகளில் இந்தி கட்டாய பாடமாக இருக்க வேண்டும் என்ற அறிவிப்பை ஓமந்தூர் ராமசாமி அரசு வெளியிட்டது. உடனடியாக எதிர்ப்பு காட்ட வேண்டிய தருணம் என்பதால் பெரியாரும் அண்ணாவும் கருத்து வேறுபாடுகளை தற்காலிகமாக ஒத்திவைத்துவிட்டு மொழி போராட்டத்தில் முழு மூச்சுடன் பங்கேற்றனர். உண்மையில் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் ஏற்பட்ட கருத்து மோதல் தற்காலிகமாக நின்றுவிட்டது போல் தோன்றினாலும் மணியம்மையை திருமணம் செய்து கொள்ள பெரியார் முடிவெடுத்த போது அந்த மோதல் விரிசலாக மாறியது. குறிப்பாக திருவண்ணாமலையில் நடந்த ராஜாஜி பெரியார் சந்திப்பு, அதைத் தொடர்ந்து நடந்த பெரியார் மணியம்மை திருமணம் ஆகியன திராவிடர் கழகத்தில் புகைச்சலை உருவாக்கியது. அந்த திருமணத்தை பொருந்தா திருமணம் என்று விமர்சித்தார் அண்ணா. ஆனால் அந்த திருமணத்திற்கு பெரியார் கொடுத்த விளக்கம் இதுதான்: எனக்கும் எனது சொத்துக்களுக்கும் சட்டப்படியான வாரிசு ஒருவரை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறேன். அதற்காக என்னுடன் 5-6 ஆண்டுகளாக பழகி நம்பிக்கை கொண்டவரும் என் நலத்திலும் இயக்க நலத்திலும் உண்மையான பற்றும் கவலையும் கொண்டுள்ள மணியம்மையை வாரிசாக ஆக்கிக்கொள்ள முடிவு செய்துள்ளேன். திருமணம் என்பது சட்டப்படியான பெயரே தவிர நடைமுறைப்படி எனக்கான வாரிசுதான் மணியம்மை. ஆனால் பெரியாரின் விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள அண்ணா விரும்பவில்லை. தனது ஆதரவாளர்கள் சகிதம் திராவிடர் கழகத்தில் இருந்து வெளியேறினார் அண்ணா. திமுக என்கிற தனி கட்சியை தொடங்கினார். அதன் மூலம் பெரியார் உருவாக்கிய திராவிடர் கழகம் முதல் பிளவை சந்தித்தது. அதற்கு எதிர்வினையாற்றிய பெரியார் அண்ணாவையும் அவரது ஆதரவாளர்களையும் கண்ணீர் துளிகள் என்று விமர்சித்தார். கட்சி உடைந்தது பற்றி பெரியார் பெரிதாக கவலை கொள்ளவில்லை. வழக்கம் போல் பகுத்தறிவு பிரச்சார பணியை தீவிரப்படுத்தினார். இந்தி திணிப்பு எதிர்ப்பு பற்றி தொடர்ந்து மேடைகளில் பேசினார். கடைகளில் இருக்கும் சாதி பெயர்களை நீக்கும் போராட்டத்தை நடத்தினார். குறிப்பாக பிராமணால் மட்டும் என்ற வார்த்தை இடம்பெற்ற பெயர் பலகைகளை நீக்க வேண்டும் என்றார்.
இயக்க பணிகளில் பெரியார் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருந்த சமயத்தில்தான் சுதந்திர இந்தியாவுக்கான முதல் பொது தேர்தல் வந்தது. அந்த தேர்தலில் காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் எதிரெதிர் துருவங்களில் நின்று போட்டியிட்டனர். புதிய கட்சியான திமுக தேர்தலில் பங்கேற்கவில்லை. காங்கிரஸை ஒழிப்பதே தனது வேலை என்று சொல்லி காங்கிரஸிலிருந்து வெளியேறிய பெரியார் 1951 தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தார். அந்த தேர்தலின் முடிவில் காங்கிரஸே ஆட்சி அமைத்தது. ஆனால் தேர்தலின் மூலம் அல்லாமல் நியமன உறுப்பினராகி முதல்வர் பதவியில் தொடர்ந்தார் ராஜாஜி. அதை கடுமையாக விமர்சித்தார் பெரியார். போதா குறைக்கு புதிய கல்வி திட்டம் ஒன்றை கொண்டு வந்தார் ராஜாஜி. தகப்பன் செய்யும் தொழிலை பிள்ளையும் தொடர்வதற்கு ஏதுவான கல்வி திட்டமாக இது அமையும் என்று கணித்த பெரியார் அந்த கல்வி திட்டத்தை குலக்கல்வி திட்டம் என்று விமர்சித்தார். அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என போராட்டத்தில் இறங்கினார். பெரியாருக்கு துணையாக ஜீவா உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் தலைவர்கள் நேரடியாகவும் காமராஜர் உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மறைமுகமாகவும் சேர்ந்து கொள்ளவே ராஜாஜி பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் உருவானது. அதனைத் தொடர்ந்து காமராஜர் முதலமைச்சரானார். காங்கிரஸை தீவிரமாக எதிர்த்த பெரியார் காமராஜருக்காக காங்கிரஸை ஆதரிக்க தயாரானார். அதன் இன்னொரு கோணம் அண்ணா தலைமையிலான திமுகவை எதிர்த்தார் பெரியார் என்பதுதான். முதல்வரான கையோடு குலக்கல்வி திட்டம் என்கிற புதிய கல்வி திட்டத்தை ரத்து செய்தார் காமராஜர். அது முதல் காமராஜருக்கு தனது தார்மீக ஆதரவை கொடுத்தார் பெரியார். அதே சமயம் மத்திய அரசு இந்தி திணிப்பு முயற்சியை எடுத்தபோது இந்திய கொடியை எரிக்கும் போராட்டம் நடத்தவும் பெரியார் தவறவில்லை. ஆனால் தேர்தல் என்று வரும்போது காமராஜரின் பக்கமே நின்றார் பெரியார். அடுத்தடுத்த தேர்தல்களிலும் காமராஜரையே கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிக்க வேண்டும் என்று வாக்காளர்களை கேட்டுக்கொண்டார் பெரியார். அவர் எழுப்பிய பச்சை தமிழர் காமராஜருக்கு வாக்களியுங்கள் என்கிற முழக்கம் காமராஜரை மீண்டும் மீண்டும் ஆட்சியில் அமர்த்தியது. காமராஜரின் திட்டங்களை எல்லாம் வெகுவாக வரவேற்றார் பெரியார். காமராஜர் ஆட்சியில் செய்த சாதனைகளை எல்லாம் மேடைகளில் பட்டியல் போட்டார். இஸ்லாமியர்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை அளிக்கும் காமராஜுக்கு வாக்களியுங்கள் என்றார். போதா குறைக்கு விடுதலை இதழில் காமராஜரின் சாதனைகளை அனுதினமும் பெட்டி செய்தியாக வெளிவந்து கொண்டிருந்தன. அதே சமயம் திமுக வென்ற இடங்களெல்லாம் சினிமாக்காரர்களை வைத்து கைப்பற்றியவை என்று விமர்சிக்கவும் பெரியார் தவறவில்லை. பெரியாரின் அன்புக்கும் ஆதரவுக்கும் பாத்திரமான காமராஜர் தனது கட்சி வளர்ச்சிக்காக புதிய திட்டம் ஒன்றை கண்டுபிடித்து நேருவுக்கு அனுப்பி வைத்தார். காங்கிரஸ் கட்சியின் எதிர்கால நலனுக்காக முதலமைச்சர், அமைச்சர் போன்ற முக்கிய பொறுப்புகளில் இருக்கும் தலைவர்கள் அவற்றை ராஜினாமா செய்துவிட்டு கட்சி பணிகளில் முழுமூச்சாக ஈடுபட வேண்டும் என்பதுதான் அந்த திட்டம். கே பிளான் என்று பெயரிடப்பட்டிருந்த அந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டு முதலமைச்சர் காமராஜர் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார்.
அந்த முடிவை தற்கொலைக்கு சமமான முடிவு என்று காட்டமாக விமர்சித்தார் பெரியார். ஜனவரி 26 1965 தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றிலேயே மறக்க முடியாத தினம். அன்றைய தினம் முதல் இந்தியாவில் இந்திய ஆட்சி மொழியாக்கப்படும் என்று அறிவித்திருந்தது மத்திய அரசு. அதற்கெதிராக அரசியல் கட்சிகளும் மாணவர்களும் போராட்ட களத்திற்கு வந்தனர். சாலையில் இறங்கி போராடிய மாணவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. போராட்டம் வலுத்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில் மாணவர்கள் தீக்குளித்தும் விஷமருந்தியும் உயிர் நீத்தனர். கடந்த காலங்களில் இந்தி திணிப்புக்கு எதிரான மொழி போராட்டங்களை முன்னின்று நடத்திய பெரியார் 1965 நடந்த மொழி போராட்டத்தை தீவிரமாக எதிர்த்தார். ஆட்சியை பிடிக்கும் நோக்கத்துடன் மொழிப்போரை ஊக்குவிக்கிறது திமுக என்று விமர்சித்தார். பிறகு மெல்ல மெல்ல மொழி போராட்டம் முடிவுக்கு வந்தது. 1967 தமிழ்நாட்டின் திருப்புமுனை தேர்தல் ஒரு வகையில் பெரியாரின் அரசியல் வாழ்க்கையில் மற்றும் ஒரு திருப்புமுனையை கொண்டு வந்த தேர்தலும் கூட. மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி தேர்தலை சந்தித்தது திமுக. வழக்கம் போல் காமராஜருக்காக காங்கிரசின் பக்கம் நின்றார் பெரியார். பிரச்சாரத்திற்கு நடுவே எம்ஜிஆர் சுடப்பட்ட சம்பவம் நிகழ்ந்தது. அது திமுகவுக்கு சாதகமாக போகக்கூடும் என்று கணித்து சொல்லப்பட்ட சூழலில் எம்ஜிஆர் எம் ஆர் ராதா மோதலை கூத்தாடிகளின் சண்டைக்கு அரசியல் முக்கியத்துவம் தரக்கூடாது என்று விமர்சித்தார் பெரியார். தேர்தலின் முடிவில் திமுக வெற்றி பெற்றது. அண்ணா ஆட்சியை பிடித்தார். வெற்றி வாசனையோடு பெரியாரை வந்து நேரில் சந்தித்தார் அண்ணா. அண்ணா கேட்டுக்கொண்டபடி திமுக அரசிற்கு அறிவுரைகளை கொடுத்தார் பெரியார். முக்கியமாக தற்போது வரும் கூட்டத்தையும் ஆரவாரத்தையும் முழுமையாக நம்பக்கூடாது, சிபாரிசு, லஞ்சம் முதலான விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், அமைச்சர்கள் முடிவெடுக்கும் விவகாரத்தில் அவசரம் காட்டாமல் ஆழமாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் என்றார் பெரியார். திமுக ஆட்சி பெரியாருக்கான காணிக்கை என்று அண்ணா பேசியது மிக மிக முக்கியமான பேச்சு. அரசுக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டிய நேரத்தில் ஆலோசனை கொடுத்த பெரியார் கண்டிக்க வேண்டிய தருணங்களில் எவ்விதமான சமரசமும் செய்து கொள்ளவில்லை. சாதி, மதம் தொடர்பான திருவிழாக்கள், விழாக்கள், பண்டிகை காலங்கள் காலங்காலமாக அரசு விடுமுறை அனுசரிப்பது வழக்கம். அந்த நடைமுறையை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்பது பெரியாரின் விருப்பம். அந்த காரியத்தை பகுத்தறிவு பாதையில் சிந்திக்கும் திமுக அரசு ஒழித்துவிடும் என்றார். அண்ணாவின் அகால மரணத்தை தொடர்ந்து கட்சிக்கும் ஆட்சிக்கும் மாற்று தேட வேண்டிய சூழல் வந்தபோது கருணாநிதி முதல்வராகவும் தலைவராகவும் வருவதற்கு பெரியார் ஆதரவளித்தார். நெடுஞ்செழியன் போன்றவர்கள் பிரச்சனை செய்த போது அவர்களும் கருணாநிதிக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் பெரியார். அரசியல் கோரிக்கை மட்டுமல்ல, கொள்கை சார்ந்த கோரிக்கையை முன்வைப்பதிலும் பெரியார் தயக்கம் காட்டவே இல்லை. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்று சட்டம் இயற்ற திமுக அரசை கோரினார் பெரியார். அதன்படி சட்டம் ஒன்றை இயற்றினார் கருணாநிதி. ஆனால் அதற்கு சட்ட ரீதியான முட்டுக்கட்டைகள் போடப்பட்டு விட்டன. இடைப்பட்ட காலத்தில் கருணாநிதி எம்ஜிஆர் இடையிலான கருத்து மோதலால் திமுக உடைந்த போது அந்த விரிசலை தடுக்க எம்ஜிஆரை நேரில் அழைத்து பேசினார் பெரியார்.
ஆனால் பிளவை தவிர்க்க முடியாத சூழலில் கருணாநிதியின் பக்கமே நின்றார் பெரியார். இதற்கிடையே ராஜாஜிக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். செய்தி கேள்விப்பட்டதும் உடனடியாக சென்று உடல்நலம் விசாரித்தார் பெரியார். அவர் மறைந்ததும் இறுதி ஊர்வலத்தில் வேனில் அமர்ந்தபடியே கலந்து கொண்டதோடு மயானத்தில் அமர்ந்து குலுங்கி குலுங்கி அழுதார். அனைத்து சாதியினரும் ஆலயத்திற்குள் செல்ல வேண்டும், தாமாக விரும்பி பூஜைகள் செய்ய வேண்டும், அதற்கான சட்டங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து மேடைகளில் பேசிக்கொண்டே இருந்தார். இன்னமும் அதற்கான அனுமதி கிடைக்காமல் இருப்பது தன்னுடைய நெஞ்சில் முள் குத்தி கொண்டு நிற்பது போலவே இருக்கிறது என்றார். உடல் நிலை ஒத்துழைக்காத போதும் தொடர்ந்து செய்து வந்த இயக்க பணிகளை, சமூக சீர்திருத்த பணிகளை எல்லாம் டிசம்பர் 24, 1973 அன்று முடித்து கொண்டார் பெரியார். அவரது மறைவுக்கு அரசு விடுமுறை அறிவித்ததோடு அரசு மரியாதையுடன் பெரியாரின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. பெரியார் மறைந்து விட்டார். ஆனால் பெரியாரின் பணிகள் தொடர்கின்றன. பெரியாரின் சிந்தனையில் உதித்த பல திட்டங்கள் பெரியாரின் வழிவந்த அரசியல் கட்சிகளின் ஆட்சிகளால் அமலுக்கு வந்துள்ளன. சாதி ஒழிப்பு, பெண்ணுரிமை, சமூக நீதி சார்ந்த பல திட்டங்கள் அணிவகுக்கின்றன. அந்த அணிவகுப்பு வரிசையை மென்மேலும் விரிவடைய செய்வது பெரியாருக்கான பணி.